நேற்று சென்னையில் ராட்வீலர் அப்படிங்கிற வெளிநாட்டு வகையை சேர்ந்த ஒரு நாய், அது வந்து ஜெர்மனோ ரஷ்யாவோ ஏதோ ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு நாய். அது வந்து இந்தியாவில் வளர்த்துறதுக்கே தடை செய்யப்பட்ட வகையை சேர்ந்த ஒரு நாய். அந்த நாய் வந்து அவர் வளர்த்துறவர் கூட்டிகிட்டு போகும்போது அவர் பெல்ட்டும் கழுத்தில் இல்லை, சங்கிலியும் கையில் இல்லை, அவர் பாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. ஒரு பொண்ணை கடித்து மண்டை ஓட்டு மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் பிச்சு எடுத்துருக்குதுங்க அந்த நாய், ரெண்டு நாய் சேர்ந்து. இதையே நாம் தெருநாயாக இருந்திருந்தால் இந்நேரம் தெருநாய்க்கு சாப்பாடு வைக்காதீங்க, தெருநாய்க்கு சாப்பாடு வைக்கிறவங்கள தூக்கில் போடுங்க, அவங்கள ஜெயிலில் போடுங்க, இவங்க தான் சாப்பாடு வச்சாங்க, இந்த நாய் தான் கடிச்சதுன்னு சொல்லிட்டு அந்த நாயை இந்நேரம் கண்டம் துண்டமாக வெட்டி புதைச்சிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து எப்படி நிற்கிறாரு தெரியுங்களா? அப்படியே பந்தாவாக கையை கட்டிக்கிட்டு எந்த தப்பும் பண்ணலங்கிற மாதிரி நிற்கிறாரு. இதுக்கும் அவர் வந்து எந்த தடையும் சொல்லலை, போய் தடுக்கலை. அந்த பொண்ணை வந்து கடிக்கும் போது பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறாரு. வெளிநாட்டு வகையை சேர்ந்த நாய் வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லி சட்டத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு நாய் அது. ஆனால் அது செஞ்சதுக்கு இன்றைக்கி மக்கள் யாருமே குரல் கொடுக்கல. இன்றைக்கி பாருங்கள், யாரோ ஒரு 3 பசங்களை தெருநாய்ங்க கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாருங்கள் சட்டம் போட்டுருவாங்க உடனே. தெருவில் எந்த நாயும் இருக்கக்கூடாது, யாரும் தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு வைக்கக்கூடாது, யாரும் தெருநாய்ங்களை வீட்டில் கூப்பிட்டு வந்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லியெல்லாம் என்னென்ன சட்டம் இருக்குதோ அத்தனையும் வச்சுருவாங்க. ஏன் அவர் ஏன் யாரும் எதுவும் சொல்லலை? ஒரு போலீஸ் காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற ஒரு நாய் வந்து ஒரு பையனை கடிச்சிருக்குது. அந்த அம்மா ரொம்ப திமிராக பேட்டி கொடுக்குறாங்க, எங்கள் வீட்டில் நாய் வளர்த்தக்கூடாதுன்னு, இந்த நாய் பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தால் யாருமே நாய் வளர்த்தக்கூடாது இந்த காம்பவுண்டுக்குள்ளே, அந்த குவார்ட்டர்ஸ்குள்ளே, போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே யாருமே நாய் வளர்த்தக்கூடாதுன்னு பந்தாவாக பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் நாம் அப்படி செய்ய முடியுதுங்களா? இந்த நாய்ங்களை பாதுகாக்கிறதுக்குள்ளே நம்ம உயிர் போயிடுது. இதுங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதே பெரிய கஷ்டம். இதுங்களை பாதுகாப்பு பண்ணி இதுங்க உயிரை வளர்த்து ரொம்ப கஷ்டங்க. கேட்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா மனுஷங்களுக்கும் ஒன்று தான், நாய்களுக்கும் ஒன்று தாங்க. ரொம்ப கஷ்டங்க.